நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஒரு மருத்துவரோ செவிலியரோ இல்லை மருத்துவத்துறை ஊழியர்களோ அல்லது நீங்கள் யாருக்காவதோ ப்ரெஷர் பார்க்கும்போது அவர்கள்ட்ட அந்த ரத்த அழுத்தத்தோட நிலையை நார்மல்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர்கள் ஏற்கனவே மாத்திரை போடுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு தடவை கேளுங்க. கேட்டுங்க, ஏற்கனவே மாத்திரை போடுறாங்க அப்படின்னா அவர்கள்ட்ட ப்ரெஷர் வந்து சப்போஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய ரத்த அழுத்தம் நார்மல் நிலையில் காமிக்குது, அதாவது நூற்றி இருபது எண்பது இல்லை அதை ஒட்டி இருக்குது அப்படின்னா அவர்கள்ட்ட ரத்த அழுத்தம் கட்டுக்குள்ளே இருக்குது, கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு ஏற்கனவே மாத்திரை போடுறவங்க போய் செக் பண்ணுறாங்க. ஏற்கனவே மாத்திரை போடுற விஷயத்த சொல்ல மறந்துடுறாங்க, இல்லைன்னா மறைச்சிடுறாங்க. மறைச்சிக்கிட்டு போயிட்டு ப்ரெஷர் செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபோ இல்லை டாக்டரோ இல்லை யாரோ அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாத்திரை போடணுமா அப்படின்னு மொட்டையாக கேட்குறாங்க. இல்லை இதுக்கெலாம் மாத்திரை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களும் சொல்லிடுறாங்க. அதாவது அவர்கள் ஏற்கனவே மாத்திரை போடுறதுனால தான் இந்த ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்குது, நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல மறைக்கப்படுது. அதனால் தெளிவாக சொல்லிவிடுங்க, நீங்கள் ஏற்கனவே மாத்திரை போடுறதுனால தான் இந்த ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்குது, கட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத அவர்களுக்கு தெளிவாக புரிய வைங்க. அதனால் இதுக்கு பிறகு வந்து ஏற்கனவே ப்ரெஷர் மாத்திரை போடுறவங்க ப்ரெஷர் செக் பண்ண வந்தாங்கன்னா உங்களுக்கு ரத்த அழுத்தம் நார்மலாக இருந்தாலும் கட்டுக்குள்ளே இருக்குது, கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. ஏன்னா நார்மல் சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு பிறகு போயிட்டு எனக்கு நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து மாத்திரை போடுறதே நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை மூணு மாதம் கழிச்சோ மறுபடியும் ரத்த அழுத்தம் நூற்றி எழுபது எண்பது இரநூறு அந்த லெவலில் கூட வந்து வந்து மறுபடியும் அதுக்கப்புறம் செக் பண்ண வராங்க. அதனால் கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க.